அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vaisya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், கணவருக்கு இருக்கக்கூடிய கள்ள தொடர்பினை நமக்கு தெரிந்தது போல் காட்டிக்கொள்ளாமல் அதிலிருந்து அவர் விடுபட்டு வர ஏதாவது வழிமுறைகள் இருக்கிறதா என்று பலர் கேட்டிருந்தீர்கள். அவ்வாறு கேட்டிருந்த அன்பர்களுக்காகவும் இதுபோன்ற சந்தேகங்கள் இருக்கக்கூடிய இனிவரும் காலங்களில் இந்த காணொளிகளை காணக்கூடிய சகோதரிகளுக்கு உதவக்கூடிய வகையிலும் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது mooligai vaisya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். கணவருக்கு இருக்கக்கூடிய கள்ள தொடர்பு பற்றி எதேச்சையாகவோ அல்லது நேரடியாகவோ தெரிந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்து அதை பற்றி அவரிடம் கேட்டு பிரச்சனைகள் வந்து அதனால் தன்னுடைய வாழ்க்கை பாதிக்குமோ என்ற பயத்தில் இருக்கக்கூடிய குடும்ப பெண்களுக்கும், திருமணமான புதிதிலேயே கணவனுக்கு இருக்கக்கூடிய வேறொரு பெண்ணின் தொடர்பை பற்றி தெரிந்து கொண்ட வெளியில் சொன்னால் தனது குடும்பத்திற்கும் தனது வாழ்க்கைக்கும் பாதிப்பு ஏற்படும், என்ன செய்வது என்று தெரியாமல் புதிதாக திருமணமாகி வந்து குடும்பம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சகோதரிகளுக்கும் இந்த காணொளியானது கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும். நமது mooligai vaisya mai சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரிகள் இதில் வரும் முறைகளை உங்களால் முடியும் என்றால் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். உங்களுக்கு எமது உதவி தேவை என்றால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். கணவருக்கு இருக்கக்கூடிய கள்ள தொடர்பினை தெரிந்தது போல் காட்டிக்கொள்ளாமல் இதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் வம்பு சண்டைகள் செய்யாமல் அமைதியான முறையில் அந்த கள்ளக்காதலை பிரிக்க வேண்டும் என்று நினைத்தால் அமாவாசை அன்று காலை நேரத்தில் ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் இருக்கக்கூடிய ஊமத்தை மூலிகைக்கு முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி படையலிட்டு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி அதன் பிறகு ஒரு கோழி பலி கொடுத்து அந்த மூலிகை செடியிலிருந்து 8 ஊமத்தங்காய்கள், 8 இலைகள் இவற்றை பறித்து வர வேண்டும். பறித்து வந்த இந்த 2 பொருட்களையும் சுத்தமான தண்ணீரில் அலசிவிட்டு வெயில் படாத இடத்தில் பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். சூரிய அஸ்தமனம் ஆன பிறகு இந்த 8 காய்களையும் மேலே உடைந்து விடாமல் சிறிய துளை போட்டு அதன் உள்ளிருக்கும் விதைகள் அனைத்தையும் நீக்கிவிட வேண்டும். நீக்கிய பிறகு அதில் வேப்பெண்ணெய் ஊற்றி திரி போட்டு வைத்துவிட வேண்டும். அதன் பிறகு உங்கள் கணவருடன் தொடர்பில் இருக்கக்கூடிய அந்த பெண்ணினுடைய பெயரை கருப்பு நிற பேனாவினால் 11 முறை ஒன்றன் மீது ஒன்றாக இலை கிழிந்து விடாமல் 8 இலைகளில் எழுத வேண்டும். எழுதி முடித்த பிறகு 8 இலைகளையும் வடக்கு பக்கம் பார்த்து இருக்கும்படி வைத்துவிட்டு அதன் மீது வரிசையாக ஒவ்வொரு இலையின் மீதும் ஒவ்வொரு விளக்கு என்ற வகையில் ஊமத்தங்காய் விளக்கை வைத்து உங்களுடைய குலதெய்வத்தை முதலில் வணங்கிவிட்டு அதன் பிறகு தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த 8 தீபங்களும் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தைச் சுற்றிலும் முதலில் மஞ்சள் கொண்டு ஒரு பெரிய வட்டம் வரைந்து அதன் பிறகு சிகப்பு குங்குமம் கொண்டு ஒரு வட்டம் வரைய வேண்டும். இந்த 2 வட்டங்கள் வரைந்த பிறகு உங்களுடைய கணவருடன் தொடர்பில் இருக்கக்கூடிய அந்த பெண்ணினுடைய பெயரை கறிக்கொட்டை அல்லது சாம்பலை கொண்டு எழுத வேண்டும். எழுதிய பிறகு அந்த பெண்ணினுடைய பெயர் மீது பெரிதாக இருக்கக்கூடிய கற்பூரங்களை அடுக்கி வைத்து, இந்த பெண் இனிமேல் என் கணவருடன் கள்ளத்தொடர்பில் ஈடுபடக்கூடாது, என் கணவருக்கு இவருடைய நினைவு வரக்கூடாது, என் கணவருடன் மீண்டும் தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு இந்த பெண் உறவை வளர்க்கும் பொழுது அவருடைய உடம்பில் எரிச்சல் வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அந்த பெண்ணினுடைய பெயர் எழுதப்பட்ட இடத்தில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய கற்பூரத்தை ஏற்றி வைக்க வேண்டும். இது நன்றாக எரிந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு சிறிய அளவிலான செப்பு தகட்டில் அந்த பெண்ணினுடைய பெயரை கூர்மையான ஆணி அல்லது ஊசியை கொண்டு எழுதி அதை எரிந்து கொண்டிருக்கக்கூடிய கற்பூர தணலில் 3 முறை காட்ட வேண்டும். காட்டிய பிறகு அந்த செப்பு தகட்டை நன்றாக சுருட்டி கருப்பு நூல் கொண்டு இறுக்கமாக கட்டி அதன் மீது குங்குமம் மட்டும் வைத்துவிட்டு ஒரு நீளமான செம்பு தாயத்தில் உள்ளே வைத்து அடைத்து விட வேண்டும். அடைத்த பிறகு நீங்கள் பூஜையில் வைத்திருக்கக்கூடிய ஊமத்தங்காய் விளக்குகள், இலைகள் மற்றும் பெண்ணின் பெயர் எழுதப்பட்ட கறிக்கொட்டை அல்லது சாம்பலினால் எழுதப்பட்ட அந்த இடம் அனைத்தையும் சுத்தம் செய்து ஒரு சிறிய மண்பானையில் போட்டு அதன் உள்ளே நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய தாயத்தினையும் வைத்து மேலே கருப்பு துணியால் இருக்க மூடி ஊரை விட்டு ஒதுங்கி இருக்கக்கூடிய பாழடைந்த கிணற்றில் இந்த பானையை நீங்கள் போட்டுவிட வேண்டும். இதை மட்டும் செய்துவிட்டால் போதும். அதன் பிறகு அந்த பெண்ணுடனான உங்கள் கணவரின் கள்ளத்தொடர்பானது எந்த விதமான காரணமும் இல்லாமல் முறிந்து போய்விடும். இதை செய்து குடும்ப நலனை காப்பாற்றிக் கொள்ளவும் கணவனை காப்பாற்றிக் கொள்ளவும் சகோதரிகள் பயன்பெறலாம். இதை செய்ய இயலக்கூடிய சகோதரிகள் செய்து பார்த்து பயன்பெறுங்கள். உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vaisya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.